கலாஷா ஃபைன் ஜுவல்ஸ் பிரம்மாண்ட கைவினை நகை கண்காட்சி தொடக்கம். தென்னிந்தியாவின் முன்னணி தங்க நகை வியாபார நிறுவனங்களில் ஒன்றான கலாஷா ஃபைன் ஜுவல்ஸ் கோவையில் தனது பிரம்மாண்டமான கைவினை நகை கண்காட்சியை புதன்கிழமை தொடங்கியது. அவினாசி சாலையிலுள்ள தி ரெசிடென்சி டவர்ஸில் ஜனவரி 22 முதல் 24 வரை 3 நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சி வரவிருக்கும் பண்டிகை மற்றும் திருமண காலத்தை குறிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அழகிய கைவினை திருவிழா மற்றும் மணமகள் விழா என்ற கருப்பொருளில் அமைந்துள்ள இந்த கண்காட்சியில் மிக நுணுக்கமான கைவினை செய்யப்பட்ட தங்கம், வைரம், ஜடாவ் மற்றும் போல்கி நகைகளின் நேர்த்தியான தொகுப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. பாரம்பரிய கலைத்திறனையும் சமகால நேர்த்தியையும் ஒருங்கிணைக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்ட ஒவ்வொரு நகையும் கலாஷாவின் உயர்ந்த கைவினை திறன் மற்றும் தர நிலைகளுக்கான அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கின்றன. கண்காட்சியின் தொடக்க விழாவில் பழமுதிர் நிலையம் பங்காளி செல்வி மிதுனா துரைராஜ், பிரிட்ஜ் உட்ஸ் பள்ளிகளின் குழும நிறுவனர் திருமதி வித்ய பிரபா, டைட் அண்ட் ப்ளூ நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குனர் திருமதி Rithi Mallya, Inner Wheel Club of Coimbatore தலைவர் திருமதி ராதிகா பரமேஷ், 10X health skin நிறுவனர் திருமதி பத்மபிரியா உள்ளிட்ட பல முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். இந்த கண்காட்சியின் முக்கிய சிறப்பம்சமாக கலாஷா ஃபைன் ஜுவல்ஸின் புதியதாக வடிவமைக்கப்பட்ட மணப்பெண் நகை தொகுப்பு கோவையில் பிரத்யேகமாக வெளியிடப்பட்டது. இந்திய பாரம்பரியம் மற்றும் கலாச்சார பெருமையால் ஊக்கமளிக்கப்பட்ட இந்த தொகுப்பில் மயக்கும் கோவில் நகைகள், நவீன வைரம் பதித்த வடிவமைப்புகள் மற்றும் கண்கவர் திருமண அறிக்கை நகைகள் இடம்பெற்றுள்ளன. பாரம்பரிய அழகியலை அரச ஆடம்பரத்தை ஒருங்கிணைக்கும் இந்த தொகுப்பு ஒவ்வொரு மணப்பெண் அலங்காரத்திற்கும் அவசியமான ஒன்றாக விளங்குகிறது. நிகழ்ச்சியில் பேசிய கலாஷா ஃபைன் ஜுவல்ஸ் உரிமையாளர் ஸ்ரவன் குமார் கூடூர், கலாஷாவின் புதிய மணப்பெண் நகை தொகுப்பை இந்த கண்காட்சியின் மூலம் அறிமுகப்படுத்துவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். அரச பாரம்பரியத்தின் கருணை மற்றும் செழுமையால் ஊக்கமளிக்கப்பட்டு காலத்தால் அழியாத கம்பீர உணர்வை தூண்டும் வகையில் ஒவ்வொரு படைப்பும் கவனமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. வாழ்க்கையின் மிக நேசத்திற்குரிய தருணங்களுக்கு இந்த நகைகள் அரச வசீகரத்தை சேர்க்கும் என நம்புகிறோம் என்றார். கண்காட்சியை உரிமையாளர் ஸ்ரவன் குமார் கூடூர் சிறப்பாக தொகுத்து வழங்க ஏஷிகா சந்தா விருந்தினர்களை நேர்த்தியுடன் வரவேற்றது மறக்க முடியாத அனுபவமாக நிகழ்வை அமைத்தார்.
So hello everyone, நான் Aparna Sunku, fashion designer, jewelry curator, and I'm back with Kalasha Fine Jewels for the 16th time in Coimbatore. All because Coimbatore ஒரு நல்ல நம்பிக்கை வச்சுட்டு எங்களை அடிக்கடிக்கு கூப்பிடுறாங்க. அதனால நான் I'm very excited and very proud to say that we are showcasing once again at Coimbatore today, tomorrow and day after, 22nd, 23rd, 24th January at Residency Towers Legend Hall. I have all my well-wishers and friends here who are equally excited to see the collection. இந்த வாட்டி வந்து ஒரு ஒடியான மேளா மாதிரி நாங்கள் ஸ்பெஷலைஸ்டாக we have got a huge collection of gold, diamond and polki odiyanams and bridal collection, never before seen collection. நீங்கள் எப்போவுமே பார்த்துருக்க மாட்டீங்க அந்த மாதிரி collection. It is like in polki for your sangeets, for the wedding, ஒரு bridal வேர்க்கு all the types of jewelry is available here. And let us hear from all those who are here also and what they have to say. Ideas are coming up. Few couple of lines from you.
Yeah. Morning, everyone. We came up with this amazing exhibition starting from today, which is the 21st. We have 22nd, 23rd, and the 24th. We've created a beautiful collection and a timeless design. So do visit, because if not, you'll be missing out on a lot of stuff. Thank you.
Talk about the
The Kalasha, they have a very unique and ரொம்ப அழகான collections. So ஒரு ஒரு பீஸுமே it's so unique and it's one of a kind. Thank you.
Hi, my name is Riti Malia. இன்னைக்கு இந்த எக்ஸிபிஷனில் எல்லா ஜுவல்லரி பீஸும் அவ்வளோ யூனிக்காக இருக்குது. It's very beautiful. Like the piece I am wearing, like it's so stunning. Designs எல்லாம் ரொம்ப யூனிக்காக இருக்குது. Especially bridal wear collection is out of the world. It's very beautiful. You should definitely not miss it. Please do visit.
All Kalasha as usual அப்படின்னு சொல்றதுக்கு இல்லாமல், this time they have got a very good collection. It's not only the bridal wear, it's also about elegant for dresses for girls and for Sangeet and Oddiyanam collections also very awesome. Please do visit, all of you.
வணக்கம்ங்க, நான் ராதிகா பரமேஷ். இந்த கலசா வந்து சொல்லணுன்னாக்கா பிரம்மாண்டம், பேரே வந்து பிரம்மாண்டம் தான் சொல்லணும். இவங்க ஹைதராபாத்லேருந்து வந்திருக்காங்கன்னு நம்பவே முடியல. ஒரு ஒரு ஜுவல்லும் வந்து மாஸ்டர் பீஸ். ஒரு ஒரு ஜுவல்லும் அவ்வளோ இன்ட்ரிகேட் ஒர்க், டைமண்ட்ஸ் ஆகட்டும், போல்கி ஆகட்டும், கோல்டு ஜுவல்லரி பாருங்க. நான் இப்போ வேர் பண்ணிக்கிறது வந்து ராமர், சீதா, அனுமார் எல்லாமே இதில் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டிசைன் பண்ணி அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஒரு ஒரு ஜுவல்லரியும் வந்து அவ்வளோ அழகாக செதுக்கி அப்படி செதுக்கி வச்சுருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இது இவங்களோட 14வது எடிஷன்றது நம்பவே முடியாது. 8 வருஷமாக இது நடந்துட்டுருக்கு. பட் ஆனால் இந்த வருஷம் வந்து ரொம்பவே beautiful designs and amazing collections. Please do visit these 3 days. Come, இங்கே வந்து கண்டிப்பாக பார்க்கணுங்க. கோயம்புத்தூரில் வந்து இந்த மாதிரி ஒரு ஜுவல்லரி இதெல்லாம் இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். You have even light weight jewelleries also with heavy to heavy jewellery also. Please do come visit. Thank you.
Yeah.
வணக்கம். கோயம்புத்தூர் விமென்ஸ்க்கு ஜுவல்லரினா ரொம்ப பிடிக்கும். So actually this is for you, and ரொம்ப அழகழகான யூனிக்கான ஜுவல்லரிலாம் they have it. Please visit இந்த 3 and 4 days of event. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நானுமே I'm just wearing the one of them, so it's very very nice. Please go to visit. Thank you.
Mehul,
Hi, so I'm really proud that I'm having an exhibition in Coimbatore for the next 3 days. So I would request everyone to please visit our stall and have a look at all of our collection.
talk about the collection.
So we have complete lightweight, bridal, and all exclusive diamond collection. So please do visit us and have a look by yourself. Thank you.
ஒரு ஸ்பெஷல் அட்ராக்ஷன் வந்து 500 கிராம்ஸில் full wedding set.
Complete set.
Half கேஜிக்குள்ளேயே இருக்கும். 40 கிராம்ஸில் ஒரு பெரிய ஹாரம் வருது. ஸோ நீங்கள் எல்லாம் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் பார்க்கணும், மிஸ் பண்ணக்கூடாது. இப்போ இருக்கிற கோல்டு ரேட்ஸில் இப்போ மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது நீங்களா வருத்தப்படுவீங்க. ஸோ கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கே வாங்கிட்டு போங்க. Thank you so much.
ஒரு ஒரு பீஸும் அவ்வளோ யூனிக்காக இருக்குங்க. இந்த கலெக்ஷன் நம்ம வந்து கோயம்புத்தூர்ல நம்ம பார்க்கவே
கொஞ்சம்.